Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன தாள்கள் பார்க்க போகிறோன்னா, சனி அமாவாசை பற்றிய தாள்களை தான் பார்க்க போகிறோம். சனி அமாவாசையா எப்போ வரப்போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? சனி அமாவாசையானது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரப்போகுது. ஆக்சுவலி இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரண அமாவாசை கிடையாது. மிகவும் எச்சரிக்கையான ஒரு அமாவாசை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான அமாவாசைன்னு கேட்குறீங்களா? இந்த அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான சூரிய கிரகணமானது ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை அன்னைக்கு இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, மிகவும் முக்கியமான சனிப்பயிற்சியும் நடக்க போகுது. ஒரே அமாவாசையில் இந்த மாதிரி நடக்கிறதுனால இது ஒரு சாதாரண நாள் கிடையாது என்று குறிப்பிடப்படுது. இது ஒரு எச்சரிக்கையான நாள் என்று சொல்லப்படுது. இந்த எச்சரிக்கையான நாளில் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் வந்து இருக்குது. ஆக்சுவலி அமாவாசைனா என்னன்னா, நம்ம முன்னோரை வழிபாடு செய்கிறது தான் மெயினாக நாம் வைத்திருப்போம். முன்னோரை வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான பரிகாரமும் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பரிகாரம் செய்யும் போது தான் நம்ம வாழ்க்கையில் பணவரவு போன்ற பிரச்சனைகளை நாம் சமாளிக்க முடியும். ஸோ பணவரவு போன்ற பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு இந்த அமாவாசையில் செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. அதே போல் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது அதற்கேற்ப நீங்கள் நடந்து பலனடையலாம். ஸோ அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு எல்லா தாள்களையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அமாவாசை பரிகாரத்தை பார்க்கலாம். அமாவாசைங்கிறது சாதாரண அமாவாசை கிடையாது. அமாவாசைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாதத்தில் வரும்போது அது ஒரு தனி சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. பங்குனி அமாவாசைங்கிறது அப்படி என்ன சிறப்பு அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அமாவாசைங்கிறது பனிரெண்டாவது மாதத்தில் கடைசியாக வர்றதுனால இது கடைசி அமாவாசை என்று சொல்லலாம். அமாவாசைங்கிறது கடைசி அமாவாசைங்கிறது இந்த ஆண்டுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் ஆண்டு திரும்ப அமாவாசை வரும். பங்குனியில் வரும்போது அது தெய்வீக சக்தி நிறைந்து இருக்கும். தெய்வீகமான மாதம் என்று திருமணமாகவும் கூடிய மாதம், அப்புறம் தெய்வ திருமணங்கள் நடந்த மாதம், இந்த மாதிரி பல சிறப்புகளை பங்குனி மாதமானது கொண்டிருக்கு. பங்குனி மாதத்தை பங்குனி உத்தரம் வந்து ரொம்ப விசேஷம். உத்தர நட்சத்திரத்துல தான் நிறைய தெய்வ திருமணங்கள் நடந்ததாக புராணங்கள்ல கூறப்படுது. அதனாலேயே இந்த பங்குனியில வரக்கூடிய அமாவாசையும் அதிக சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. அதனால தான் பணவரவை அதிகரிக்கிறதுக்கு இந்த அமாவாசையில பரிகாரம் செய்தால் நல்லது என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நல்லது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். தெளிவாக உங்களுக்கான நல்லதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. காலையில் எழுந்ததும் அவசர அவசரமாக அனைத்து வேலைகளை பார்த்துவிட்டு அலுவலகத்திற்கு சென்று மறுபடியும் வீடு திரும்பி உறங்குவதற்கு நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டு இருக்கிறவங்க இந்த உலகத்தில் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது சதவீதம் பேர் இருக்கிறோம். நீங்கள் அனைவருமே இப்படி ஓடுவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது பணம் மட்டும்தான். எவ்வளவுதான் ஓடி ஓடி சம்பாதித்தாலும் பணவரவில் பலவிதமான தடைகள் இருந்து கொண்டே இருக்கிறது என்று புலம்புபவர்களும், பணவரவே இல்லை என்று புலம்புபவர்களும் நிறைய பேர் இருக்கிறோம். இப்படி இருக்கிறவங்க சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை தினத்தில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பரிகாரம் மூலிமா கூடிய விரைவில் பணவரவில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். ஸோ பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் மகாலட்சுமி தாயார் அவதரித்தாங்க என்று கூறப்படுது. இந்த வருடம் பங்குனி அமாவாசை என்பது சனிக்கிழமையோடு வருது. சனிக்கிழமையில மாலை ஐந்து மணிக்கு வரையும் இருக்கிறதுனால எந்த பரிகார பூஜை செய்வதாக இருந்தாலும் சனிக்கிழமைன்றே செய்து விட வேண்டும். இந்த பரிகாரத்தை சனிக்கிழமைன்றே செய்து விடுவது தான் நல்லது. பணவரவை அதிகரிப்பதற்காக மகாலட்சுமி தாயார் அவதரித்த பங்குனி அமாவாசை தினத்தில், அதுவும் சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய நாளில் நாம் செய்யும் பொழுது இந்த பரிகாரத்துக்கு அதிக பலன் என்பது உண்டாகும். ஆக்சுவலி இதற்கு நமக்கு மகாலட்சுமி தாயாருக்கு பெருமாளுக்கு உகந்த பொருட்கள் மட்டும்தான் வேண்டும். முதல்ல ஒரு வெள்ளை நிற சதுரமான துணியை எடுத்து வைத்து கொள்ளுங்க. பிறகு அந்த துணியில மகாலட்சுமி தாயாரின் மறு அம்சமாக திகழக்கூடிய துளசி இலைகளை வைக்கணும். அடுத்ததாக மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் உகந்த நல்ல ஏலக்காயா பார்த்து இரண்டு ஏலக்காயை வைக்கணும். இதோடு தெய்வீகமான கமலக்கூடிய பச்சை கற்பூரம் ஒரு துண்டை வைக்கணும். இதோடு ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைக்கணும். இவை அனைத்தையும் வைத்ததுக்கு பின்னாடி அதை ஒரு முடிச்சாக கட்டி உங்கள் கையில் வைத்துக்கொண்டு பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்ற வேண்டுதலை வந்து முன் வைக்கணும். பிறகு வீட்டு பூஜரையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் இதை வைத்து விடணும். அப்புறம் கற்பூர தீப தூப ஆராதனையை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்யணும். வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு சிறிது நேரம் கழித்து வீட்டின் தென்மேற்கு மூலை என்று பெறக்கூடிய, அதாவது கூறக்கூடிய குபேர மூலையில் இந்த முடிச்சை கட்டிவிட வேண்டும். இதை நாம் கட்டினதுக்கு பின்னாடி ஒரு மாத காலம் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்த அமாவாசை வரும்போது இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையும் கால்படாத இடத்துல போட்டு விடணும். அப்புறம் ஒரு ரூபாயை எடுத்து செலவு செய்யாமல் பத்திரமாக வைத்து கொள்ளணும். இதை முழு நம்பிக்கையோடு மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு இந்த முறையில் பரிகாரம் செய்பவர்களுக்கு நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பணவரவு உண்டாகி நல்ல நிலைக்கு வருவீங்க. அந்த மாதிரி இந்த ஒரு பரிகாரமானது உங்களுக்கு அமையும். ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. இவ்வளோ நேரம் உங்களுக்கான பலன்கள் சாரி பரிகாரம் வந்து சொன்னேன். இப்போ உங்களுக்கான பலன் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த அமாவாசையில் மீன ராசியில் சனி பயிற்சி நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ஆறு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. மீனத்தில் சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், சனி, ராகு, சுக்கிரன், புதன் இந்த மாதிரி கிரகங்களுடைய பயிற்சி சேர்க்கை நடக்குது. இதனால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன பலன்கள் வந்து கிடைக்கும் என்பதை விரிவாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பலன்கள்ங்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசிக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக நாட்கள் அமைய போகுது. அமாவாசை தொடக்கத்தில் உங்களுக்கு சுமூகமாகவும் அப்புறம் வெற்றிகளும் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்க போகுது. முக்கிய வேலைகள் முடிப்பதில் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காதல் தொடர்பான விஷயத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். அதே நேரத்தில் இந்த அமாவாசை கொஞ்ச நாளுக்கு பிறகு உங்கள் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் சும்மா விளையாட்டுக்கு கூட கிண்டல் கேலி செய்ய வேண்டாம். மீறி செய்தீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தில் போய் முடியும். ஸோ தயவு செய்து பேச்சில் கவனமாக இருக்கணும். யாரையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிண்டல் கேலி செய்ய வேண்டாம். வாக்குவாதத்திலையும் ஈடுபடுவதை தவிர்த்துக்குங்க. மீறி ஈடுபட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். முக்கிய விஷயங்களில் பேசி தீர்த்து கொள்வது தான் நல்லது. ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா கோவப்பட வேண்டாம். ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது அப்படிங்கிற மாதிரி பேசி தீருங்க, அதுதான் நல்லது. உங்களுடைய வியாபாரத்தில் கூட கடுமையான போட்டியை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் யாரையும் இப்போ நம்ப வேண்டாம். உங்களுடைய பணத்தை புதிய திட்டத்தில் அல்லது பங்கு சந்தையில் முதலீடு செய்வதற்கு முன் நிபுணர்களுடைய ஆலோசனை பெறுவது கட்டாயம். அப்போ தான் நீங்கள் நினைத்தது போல் உங்களுக்கு எல்லாமே வந்து பலன் கிடைக்கும். அதுவும் இந்த வேலை தொடர்பான பயணங்கள் செல்வது இந்த டைம் நிறைய வாய்ப்பு இருக்குது. பயணங்கள் செய்யும்போது உங்களுடைய உடல்நலம் மற்றும் உடைமைகள் மீது கவனமாக இருக்கணும். மெயினாக எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு நல்லது. மாணவர்கள் கூட படிப்பில் கவனத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா வைத்து கொள்ளணும். கடினமாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஸோ குழந்தைகள் தொடர்பான கவலைகள் ஒரு பக்கம் அதிகரிக்கும். கடினமான சூழலில் வாழ்க்கை துணையின் மூலம் ஆதரவு பெறுவீங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய பலன்கள் வந்து கிடைக்கும். வணிகத்தில் விரும்பிய லாபம் கிடைப்பதால் உங்கள் தொழிலை விரிவுபடுத்த வாய்ப்புகள் உருவாகும். வாய்ப்புகள் உருவாகும் போது அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது.
ஸோ இதுதான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். ஸோ உங்களுக்கு சொல்லப்பட்ட பலனை நீங்கள் தெரிஞ்சு பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் வந்து சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.